நம்ம சேனலில் இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்குது, அதையே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு ஒரு மீனவர் வந்து வாரம் ஒரு முறை மீன் கொடுத்து விட்டு போவார். அவரிடம் பேரம் பேச மாட்டேன் என்பதால் அவரும் பெரிதாக ஆசைப்பட மாட்டார். நியாயமான விலைக்கு கொடுப்பார். எனக்கு என்ன மீன் பிடிக்கும் என்று அவருக்கு தெரியும். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் மீன் வாங்குவதை வழக்கமாக வைத்திருக்கிறோம். நல்ல மீன்களை விற்கும் முன் எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டு பிறகுதான் வேறு இடங்களுக்கு செல்வார். திடீரென்று ஒரு நாள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார் மீனவர். ஏன் தயங்குறீங்க, சும்மா சொல்லுங்கன்னு சொன்னேன். 2-3 நாளாக வியாபாரமே இல்லை, கொஞ்சம் நெருக்கடி, கொஞ்சம் பணம் வேணும், உங்களுக்கு ஒரு வாரத்தில் திருப்பி தருவேன் என்று கேட்டார். இப்படியான எளிய மனிதர்களின் உறவுகள் கெட்டு இருக்கிறது. இப்படி பணம் கொடுத்து அவர்களை குற்றம் சொல்லவில்லை. அவர்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் இடையே நிறைய வாழ்க்கை போராட்டம். இதில் வாங்கும் கடனை திருப்பி கொடுக்க வாய்ப்பே இருக்காது. பிறகு நம் முகத்தில் எப்படி முழிப்பது என்று அச்சத்தில் நம்மை பார்க்கவே வரமாட்டார்கள். இப்படி ஏற்கனவே நிறைய பேரை இழந்து இருக்கிறேன். அதற்காக அவர்கள் மீது வருத்தமெல்லாம் இல்லை. அப்படியான எளிய மனிதர்களுக்கு கடன் கொடுத்து அவர்களை கடனாளி ஆக்கி விட மாட்டோம் என்று எனக்கு கவலை இருந்தது. நான் அவரிடம் சொன்னேன், எனக்கு நீங்கள் கேட்ட பணம் தருவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பணம் உங்களுக்கு தீபாவளிக்கு நான் கொடுக்கும் பரிசாக வச்சுக்கோங்க, அதை திருப்பி எல்லாம் தர வேண்டாம்னு சொன்னேன். அன்று அவருக்கு இருந்த பிரச்சனை அவ்வளவு போல. சரி என்று சற்று தயக்கத்துடனே வாங்கி போனார் மீனவர். பிறகு ஒரு வாரம் கழித்து, அண்ணே நல்லா வஞ்சிர மீன் இருக்குது, சும்மா ஸ்லைஸாக போட்டால் பட்டாசாக இருக்கும், வெட்டவான்னு கேட்டார். வஞ்சரம் பொறிக்க கொஞ்சம் சாலை மீன் குழம்புக்கு என்று வாங்கி எவ்வளவு என்று கேட்டேன். 650 ரூபா ஆச்சுனே என்று சொன்னார். என்ன வஞ்சரம் இவ்வளோ குறைவாக இருக்குன்னு கேட்டதுக்கு, கேரளாவில் ஈஸ்டர், அதனால் அங்கே போனால் தான் விலை கூடும், இல்லைன்னா பொதுவாக இந்த விலை தான் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த மீனவர். இது போக அவர் மீனை சுத்தம் செய்து வெட்டி முடிப்பதற்குள் நிறைய விஷயங்கள் பேசி முடிப்போம். அவர் மகன் ஒரு மரையின் இன்ஜினியர். 6 மாதம் கப்பல் பணி, மீதம் 6 மாதம் வீட்டில் இருப்பார். அவனுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன், இந்த வேலை செட் ஆகாதுன்னு நீ வரும்போது வேலையை விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு நிறைய பகிர்ந்துக்குவார். அவனை படிக்க வைக்க நிறைய கடன் பட்டிருக்கார். அண்ணன் வீடு பக்கத்து தெரு தான், அங்கேயே மறக்காமல் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். சரி என்று சென்று விட்டார் மீனவர். ஆஃபீஸ் கிளம்பும்போது எங்கள் வீட்டில் கேட்டாங்க, வஞ்சிரம் என்ன விலை கொடுத்துட்டு வாங்கினீங்கன்னு என்று கேட்டாங்க. கிலோ 500 ரூபாய்னு வாங்கினேன்னு சொன்னேன். அண்ணன் வீட்டில் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருக்காரு, ஏன் இப்படி செஞ்சாருன்னு அடுத்த வாரம் வந்தால் கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு உரைத்தது, மனிதர் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறார் என்று.
அவசரத்திற்கு என்னிடம் வாங்கிய காசை எனக்கே தெரியாமல் திருப்பி கொடுத்துட்டு போயிருக்கார். இப்படியான எளிய மனிதர்களிடம் தான் வாங்கிய காசை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற அந்த உன்னதமான எண்ணம் இருக்கிறது. இது ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல முறை நடந்திருக்கு பல்வேறு மனிதர்களால். ஒரு முறை சென்னைக்கு பகல் பயணம் செல்லும்போது சேலத்தில் ஒரு வயதான பாட்டி எங்கள் ரயில் பெட்டியில் ஏறிச்சு. மாம்பழம் ஒவ்வொன்றும் மெகா சைஸில் இருந்தது. என்ன விலை என்று கேட்ட பொழுது ஒரு பழம் 80 ரூபா கண்ணு என்று சொன்னது. குறைந்தது 1.5 கிலோவாவது இருக்க வேண்டும் ஒரு பழம். சரி பாட்டி, 2 பழம் கொடுன்னு காசு கொடுத்து வாங்கிவிட்டேன். என்னிடம் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு பாட்டி பக்கத்து பெட்டிக்கு போய்விட்டது. வண்டி சோலார்பேட்டை நெருங்கும்போது அந்த பாட்டியை பார்த்தேன். எல்லா பழங்கும் விற்று தீர்ந்தது. மெல்ல நடந்து வந்து என் அருகில் வந்தவுடன் பாட்டி மடியில் ஒரு பெரிய மாம்பழத்தை கட்டி வச்சுருந்தாங்க. எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்க. பாட்டி, ஏற்கனவே 2 பழம் வாங்கிட்டோம்ல, போதும், எங்களுக்கு எங்கள் வீட்டில் மொத்தம் 4 பேர் தான், இதுவே ரொம்ப அதிகம்னு சொன்னதுக்கு அந்த பாட்டி, இல்லை கண்ணு, அந்த கோச்சில் எல்லாம் 50 ரூபாய்க்கு கொடு கொடுன்னு கேட்டு வாங்கிட்டாங்க. நீ என்கிட்ட பேரம் பேசலை, எனக்கு மனசு கேட்கல, ராத்திரி தொண்டைக்குழியில் சோறு இறங்காது, இந்த பழத்துக்கு நீ ஏற்கனவே காசு கொடுத்தாச்சு, வாங்கிக்க கண்ணு சொல்லிச்சு அந்த பாட்டி. அந்த பாட்டியின் நேர்மையை பார்த்து கண்களில் மெல்லிய நீர் படலம் படர்ந்தது. கண் ஓரங்களில் கண்ணீர் ஒதுங்கியது. இப்படியான நேர்மையான மனிதர்களால் அழகான இந்த உலகம் பேரழகி ஆகிவிடுகிறது. காசு பணம் எல்லாம் மதிப்பில்லை. இப்படியான மனிதர்களை அன்பை விதிப்போம் எல்லோரிடத்தும். வாழ்வியல் தத்துவங்கள் நமக்கு எளிமையாக உணர்த்திவிட்டு போய்விடுகிறது. மனிதர்கள் எவ்வளோ அன்பை விதிக்கிறார்களோ சக மனிதர்களிடத்தில் நினைத்தபோது எனது வாழ்வில் நான் சந்தித்த அன்பான மனிதர்கள் நினைவுக்கு வந்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.